ஹாய் ஹலோ, இது என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எனக்கு பர்த்டே. இப்போ என்ன டைம் ஆகுது? பன்னெண்டே கால் ஆகுது. மாமா ஊரில் இருக்கார். நான் வந்து இப்போ கேக்கு வெட்ட போகிறேன். அந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். யார் கேக் வாங்கி கொடுத்தது, சி யார் கேக் வாங்கி கொடுத்தது, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோக்குள்ளே வந்து சொல்கிறேன். கேக் வெட்டும் போது சொல்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் இந்த பர்த்டேயில். வாங்க போய் கேக் வெட்டுறதை பார்க்கலாம்.
டமால்லாம் ஏன் வாங்கி வரல நீ? அது போ, பெருமா கூட நில்லு.
நிலுவா.
அதான் அது
கேக் அடிக்க கரண்டி வாங்கிக்கோ, கரண்டி வாங்கிக்கோ. ஏ, நெருப்பு மேல படக்கூடாது அந்த நூடுல்ஸ். குழந்தைய தள்ளி
கம்முனு இருக்க முடியா?
ஊதிட்டோனி அடி இல்லைண்ணா, ஊதிட்டோனி அடி. நான் மெழுகுவத்தி ஊதிட்டோனி அடியா? க அஞ்சா கத்தி எடுத்து வச்சுக்கோ கையில.
இங்க வாடா, இங்க நில்றா.
அஞ்சம்மா கத்தி எடுத்து வச்சுக்கோ கையில.
ஆஃப் மட்டும் எடு, தரல எடுக்காத.
கிட்ட போய் கிட்ட போய் நில்லுங்க, கிட்ட போய் நில்லுங்க.
சரி, பாட்டு பாடியா.
ஆ, ஹாப்பி பர்த்டே பாடுங்க. ஊது. ஆடு. Happy birthday to
எப்படி எப்படி?
ரெடியா?
you, happy birthday to Malini,
நான் தான்.
பெரியம்மா.
பைத்திய மாலினி.
மேல அடிக்கணும்டா.
மேல அடி, மேல அடி.
நீ எங்க
கேக் அடி.
டேய், கேக்கு மேல அடிக்கூடாது.
ஏ, அது இப்படி வந்து இதா இப்படி வா. அந்த சைடு போயிடு, அந்த சைடு போய்.
ஆ, வெட்டுங்க.
ஆ, அடி அடி.
ஏ ஆஹா ஆஹா.
ஏய், அடிக்காதடா. நான் விடுறேன்.
நான் ஊருக்கு போறேன். நான் ஊருக்கு போறேன் வா.
ஆளுக்கு ஒரு கேக்கு, ஒரு கையில கத்தி கத்தி பாரு.
ஆ, கத்தி பிடி.
உங்க அப்பா மூஞ்சிலாம்.
தாத்தா தள்ள அப்புறம் தாத்தாக்கு மேக்கப் பண்ணி விடுற. தாத்தாக்கு மேக்கப் பண்ணி.
ஏய்,
மாமா தள்ள. Happy birthday to you. Happy birthday to
அப்படியே புடிச்சிட்டாடா. இதா வரியாடா இதா?
கூலிங் ஆறி போய் கூலிங் இது.
ஆ, அன்ஷாக்கு தான் பிறந்த நாள் இப்போ.
டேய், இது வரியா வரலையா?
இந்த பெரியம்மா ஊட்டிவிடு. பெரியம்மாக்கா, பெரியம்மாக்கா.
ஐயோ ஐயோ,
டேய்
முடிக்க
அது எதுக்கு?
முடிக்க அங்க போயிட்டு அப்படியே ஓட்டிக்கிச்சு.
டேய், கால்ல அடிக்காத.
அண்ணி கொடு.
ஏய்,
முதுகுல வச்சு.
கேமரா நீ வாங்கி பிடிமா.
நீ வாங்கி குடி.
ம், ம், ம். போங்க.
நான் போல, நான் நைட்ல அது வீடியோ போ.
போமா, கேக் வாங்கிக்க. அதுவும் நைட்டில் தான் இருக்குது.
இதான் இதான் இதில் வச்சு கொடு எல்லாருக்கும்.
ம்.
அம்மா வாமா.
டேய் டேய் டேய், டேய்.
ஏ வா.
போ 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 போ.
இந்த வேற எப்படி கடை?
நல்லா தான் இருக்கிற நீலா.
மேல அடிக்கண்டா. இது பலடா வேஸ்ட் பண்ணிட்டா.
இந்த இந்த
ஆ காட்டு. ஆ ஊட்டணும் அம்மாக்கெல்லாம்.
அப்படியே பூசிடுங்க மூஞ்சில.
அவ்வளோதான் கரெக்டா.
வீட்லையா?
பூசிடுங்க என்ற மூஞ்சில.
டேய், இருடி. டேய், டேய்.
போங்க
நான் கையில் வாங்கிக்கிறேன்.
போங்க போங்க.
கேக்கு கீழே.
அம்மா கூட்டு, அம்மா கூட்டுற.
அம்மா குட்ரா. இரு வரேன், இரு, அடிக்காது இரு.
ஆ.
ம் கிஃப்டை கொடுங்க அவர்.
ம்.
கிஃப்ட் எங்க மம்மி டாடி gift. என்ன கிஃப்ட்னா ட்ரெஸ்ஸு. பர்த்டே வந்து நான் பிறந்து இத்தனை வருஷம் ஆகி இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க அப்பா பிறந்த நாளுக்கு இந்த கேக்கும் இந்த ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்துருக்காரு. இது ரொம்ப மறக்க முடியாத பிறந்த நாள் இந்த வருஷம். ஸோ ஹாப்பி. ஆனால் மாமா தான் இல்லை, மாமா மிஸ் பண்றேன். ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவை பார்க்கலாம்.